வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, கொடுங்கோன்மை, குறள் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. மன்னார்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர் கொளி. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். மன்னார்க்கு மன்னுதல் செங்கோன்மை. அரசனுக்கு நிலைத்திருக்க வேண்டிய ஒரு தகுதி எதுவெனில் செங்கோன்மை, அரச நீதி ஆகும். நீதி தவறாது ஆட்சி செய்வதாகும். அஃதின்றேல், அது இல்லை என்றால் என்ன நடக்கும்? அதுதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. மன்னாவாம் நிலை பெறாது மன்னர் கொளி, அந்த மன்னரினது புகழ், கொளினா புகழ், புகழானது நிலை பெறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம்னா அந்த குறள்ல இருந்து, அரசனுக்கு நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தகுதி என்பது அரச நியதி, நீதி நெறிப்படி ஆட்சி நடத்துவதே ஆகும். அவ்வாறு இல்லை எனில் அவரது புகழானது நிலை பெறாது அப்படின்னு ரொம்ப அழகாக இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். அரசனது புகழ் நிலைத்திருக்க காரணம் அவனது நேர்மையான ஆட்சியே. அது அத்தகைய ஆட்சி இல்லை எனில் அவனது புகழானது நிலைத்திருக்காது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.